அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன். உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வழியிலும் வாழ்விலும் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உனக்கு மிகப்பெரிய சந்தேகம், குழப்பம். அப்பா என்னப்பா இது, இந்த வாழ்க்கையில எதையும் என்னால் நம்ப முடியவில்லை. உப்பும் சர்க்கரையும் ஒரே மாதிரியாக இருக்கிறது, குதிரையும் கழுதையும் ஒரே மாதிரியாக இருக்கிறது, நல்லவனும் கெட்டவனும் ஒரே மாதிரியாக இருக்கிறானே என்று குழம்பி போயிருக்கிறாய், குழம்பி போயிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, உண்மையை விட போலி மிளிர்கிறது. உண்மை நகையை விட போலியான நகை அழகாக இருக்கிறது. நல்ல பெண்களை விட சரியில்லாத பெண்கள் அப்படித்தானே நாம் பார்த்திருக்கிறோம். இந்த சமுதாயத்திலே நல்லவர்களை விட கெட்டவர்கள் நல்லவர்களைப் போல நடிக்கிறார்கள். அதை கண்டு ஏமாந்திருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, ஏமாறாதே, இனிமேலாவது சுதாரித்துக்கொள். வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை எதிர்கொண்டு தான் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். நீயும் அப்படித்தான் இருக்கிறாய். வீட்டுக்கு வீடு வாசற்படி போல எல்லோருக்கும் கஷ்டங்கள் இருக்கிறது. இந்த கஷ்டத்தையே நினைத்து கொண்டிருந்தால் கஷ்டம் அதிகமாகி விடும். எல்லோரும் கஷ்டங்களை அனுபவித்தே வாழ்வதும் இல்லை, சந்தோஷம் மட்டுமே அனுபவித்து வாழ்வதும் இல்லை. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை மனதிற்குள் எடுத்து செல்லாதே, அது வலிக்கும், வலிக்கும். சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் அதை தலைக்கு எடுத்து செல்லாதே, அது தலைகனத்தை கொடுத்து உன்னை குனிய வைத்து விடும்.
உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான், ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறது, மாறுபடுகிறது. நல்லவனும் கெட்டவனும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் கூட அவர்கள் செயல்பாடுகள் மாறுபடுகிறது, குணம் மாறுபடுகிறது. அதே போலத்தான் இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்றே, ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையிலே உனக்கு ஏற்படுகின்ற சுவை. அதனால் எதையும் மனதிற்குள் வைத்துக் கொண்டு புழுங்காதே. அது உன்னை மேலும் மேலும் அழுத்திவிடும். அது உன்னை நிம்மதியாக வாழ விடாது. என்றும் நீ நிம்மதியுடன் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். அதற்காகவே நான் முன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் நல்ல வாழ்க்கை உனக்கு அமையும் என்று நம்பு, நம்பு. எதிர்காலம் பொற்காலமாக அமையும், நல்லபடியாக அமையும். உனக்கு நல்ல சந்தோஷத்துடன் நிம்மதியாக நீ வாழப்போகிறாய். உன்னுடைய கனவுகளும் ஆசைகளும் எல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் நடக்கும். கண்டிப்பாக நடக்கும். எப்படி எப்பா நடக்கும்? இதுவரை நடக்கவில்லையே என்று கேட்கிறாய். உனக்கு போன ஜென்மம் தெரியுமா? அதற்கு முன்பாக இருந்த ஜென்மம் தெரியுமா? உன்னுடைய பரம்பரை பரம்பரையாக உன்னுடைய பெற்றோர்களும் தாத்தா மார்களும் செய்த அந்த தவங்களும் தவறுகளும் உனக்கு கணக்கு போட தெரியுமா? அந்த கணக்கை எல்லாம் நான் சீர்தூக்கி பார்த்தேன். அந்த கணக்கிலே அநேகமாக துன்பப்படுகின்ற அந்த விஷயங்கள் தான் இருக்கிறது. இருக்கட்டும், அதற்காகத்தான் ஒரே அடியாக ஒரு மிகப்பெரிய வெடியாக வெடித்து உன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்க நான் விரும்பவில்லை. அதற்காக அதை நிறுத்தி ஒவ்வொன்றாக சில்லறை சில்லறையாக உன்னுடைய கர்ம வினைகளை கழித்து கொண்டு வருகிறேன். மொத்தமாக மொத்தமாக மொத்த விலையிலே வாங்குவது போல மொத்தமாக விலை கொடுத்து கர்ம வினையை நீ வாங்கி கொண்டால் அது உன்னுடைய தலைக்கே பாரமாக பெரிய வெடியாக வெடித்துவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து கொண்டு வா. நான் அதை சரிப்படுத்தி சீக்கிரமாக கழிக்கின்ற விதமாக உன்னுடைய புண்ணிய கணக்குகளை கூட்டிக் கொண்டு வருகிறேன். என்னை எப்பொழுது என்னுடைய பெயரை சொல்லிக் கொண்டு வருகிறாயோ, எப்பொழுது என்னுடைய பிள்ளைகளுக்கு நீ அன்னதானம் கொடுத்து, வஸ்திரதானம் கொடுத்து, ஏழைகளுக்கு உதவி, கருணையோடு இருந்து, கண்ணியமாக நடந்து, உண்மையாக இருந்து நீ இந்த வாழ்க்கையிலே மேலே மேலே வருகிறாயோ, அப்பொழுது உன்னுடைய கர்ம வினைகளை கழித்து அந்த கணக்குகளை நேர்தூக்கி சீர்தூக்கி சரி போட்டு எடை போட்டு உன்னை அப்படியே அந்த தென்னங்குருத்தை போல, தென்னம்பாளையை போல, நல்ல ஒரு பூவில் இருக்கிற அந்த மணத்தை போல அதை உண்மையாக நேர்த்தியாக உன்னை மாற்றி தருவேன். அதற்காகத்தான் உன் கூடவே இருக்கிறேன். நான் உன் கூட இருப்பது உனக்கு தெரியவில்லை. கண்கள் மறைக்கிறது, திரை போட்டு மறைக்கிறது, கர்மவினை மறைக்கிறது. நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். எல்லாமாகவும் உனக்கு நான் இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.